ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Priyas Review. நான் உங்க பிரியாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சில் இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு ஸ்டெட் வாங்கணும், ஒரு இயரிங்ஸ் வாங்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக ஒரு ஸ்டெட்டு, பால் டைப்பில் வரக்கூடிய ஒரு ஸ்டெட்டு. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாய் பேபிஸ்க்கும் போட்டுக்கலாம், கேர்ள் பேபிஸ்க்கும் போட்டுக்கலாம். ஒரு க்யூட்டான ஒரு காமன் ஸ்டெட், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு காமனான ஒரு ஸ்டெட்டு. ஒரு ஐநூற்றம்பது மில்லி மட்டும்தாங்க இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டில் ஒரு ஏழாயிரத்தி எழுநூறுபா இருந்தால் இந்த ஸ்டெட்டு வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்க, ஒரு க்யூட்டான ஒரு டிராப்ஸோடு சேர்ந்த மாதிரியான ஒரு ஸ்டெட்டு. கேர்ள் பேபிஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இந்த ஒரு ஸ்டெட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொள்ளாயிரத்தி இருபது மில்லி இருக்குது. இன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு பன்னெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு இந்த ஒரு ஸ்டெட்டை நீங்கள் வாங்கிக்க முடியுங்க. அடுத்த ஒரு க்யூட்டான ஒரு ஸ்டெட்டு, அதே மாதிரி உங்களுக்கு ட்ராப்ஸ் வச்ச மாதிரி கீழே பாருங்க. அந்த ட்ராப்ஸே வந்து ரொம்ப க்யூட்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு இந்த ஒரு ஸ்டெட்டு நீங்கள் வாங்கணும்னா ஒரு கிராம் எழுபது மில்லிக்கு ஒரு பதினாலாயிரம் ரூபாய் ரேட்டுக்கெல்லாம் இதை வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரியான இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிருக்கேன். மறக்காம லைக் கொடுத்துருங்க. ஒரு ஹார்ட்டில் கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு க்யூட்டான ஒரு பால் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே செம்ம அழகா இருக்கும். ஒரு தொள்ளாயிரம் மில்லி தாங்க இருக்கு. இன்னைக்கு ரேட் படி பார்த்தீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தாங்க வரும். அடுத்து பாருங்க, அழகான ஒரு மூணு பீட்ஸ் வச்ச மாதிரியான கீழெல்லாம் டிராப்ஸ் எல்லாம் இல்லாம நியூ பார்ன் பேபிஸ்க்கே போடுற மாதிரியான ஒரு கலெக்ஷன் இது. இந்த ஒரு கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுநூத்தி இருபது மில்லி இருக்கு. எட்டாயிரத்தி அறுநூறுபா ரேஞ்சில் உங்களுக்கு இந்த ஒரு ஸ்டெட்டை நீங்க வாங்கிக்க முடியுங்க. அடுத்து பாருங்க, மேலையும் பால்ஸ் கீழேயும் வந்து உங்களுக்கு கியூட்டா ஒரு மூணு ஹேங்கிங்ஸ் எல்லாம் கொடுத்து பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஹேங்கிங்கோட இருக்கக்கூடிய இந்த பால்ஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி அறுபது மில்லி இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் படி ஒரு பதினோராயிரத்தி நானூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, ஸ்டெட்டு மட்டும் ஒரு ஃப்ளவர் டைப்ல வர மாதிரியான ஒரு கியூட்டான ஒரு டிசைன். இதெல்லாமே வந்து நியூ பார்ன் பேபிஸ்க்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு வரைக்குமே இது போடலாம். ஒரு எழுநூத்தி அறுபது மில்லி இருக்கு. இது பாருங்க, அடுத்து ஒரு டிராப்ஸும் சேர்ந்த மாதிரி பால்ஸ்லேயே வந்து ஒரு கியூட்டான ஒரு டிராப்ஸும் சேர்ந்து, அதாவது உங்களுக்கு வந்து திராட்சை கொத்து மாதிரி இருக்கு இந்த ஸ்டெட்டு பாக்குறதுக்கு. இந்த ஒரு ஸ்டெட்டோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கிராம் எண்பது மில்லி இருக்கு. ஆவரேஜ் இதுக்கு முன்னாடி நான் இதே வெயிட்டுக்கெல்லாம் வந்து நான் ரேட் சொல்லியிருக்கேன். சேம் அந்த மாதிரியான ரேட் தான் வரும். இது பாருங்க, ஜே டைப்ல ஜே டைப்ல கீழே வந்து ஒரு பால் வர மாதிரியான ஒரு ஸ்டெட்டு. இந்த ஒரு ஸ்டெட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் வந்து உங்களுக்கு ஒரு கிராம் நூத்தி இருபது மில்லி இருக்கு. ஒரு பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டெட்டை நீங்க வந்து இன்னைக்கு வாங்கிக்க முடியும். அடுத்து பாருங்க, ஒரு அழகான ஒரு பேபிஸ்க்கே வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கான கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளோட நவரத்னா ஜுவல்லரியில இருக்குங்க. இதுல வந்து உங்களுக்கு டிராப்ஸ் மட்டும் தனியா வேணும்னா கூட நீங்க டிராப்ஸ் மட்டும் தனியா வாங்கிக்க முடியும். எல்லாமே வந்து தனியா கழட்டுற மாதிரியான டிராப்ஸ் தான் இருக்கு. இதுல ஒரு கிராமோட ஒரு ஸ்டெட்டு பாருங்க, ஜஸ்ட் வந்து இது ஒரு கிராம் தான் இருக்கு. அடுத்து பாருங்க, கியூட்டா இருக்கு. இந்த ஒரு டிசைனும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு பேபி ஸ்டெட்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டெட் வந்திருக்கு. இதெல்லாமே வந்து நீங்க பெரியவங்களும் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாம நம்ம ரெகுலர் வேர் பண்றதுக்கே வந்து இந்த மாதிரியான ஸ்டெட்ஸ் எல்லாம் வந்து ரெகுலர் வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சின்னதா கியூட்டா போட்டும் போடாத மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க இதெல்லாம் வந்து நீங்க ட்ரை பண்ணலாங்க. பாருங்க, ஹார்ட்ல ஒரு பீட்ஸ் அந்த மாதிரியான ஒரு ஸ்டெட்டு. வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு தொள்ளாயிரத்தி எழுபது மில்லி தான் இருக்கு. அடுத்த ஒரு கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா லீஃப் டைப்ல உங்களுக்கு சின்னதாக வந்து ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த ஒரு கலெக்ஷனோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கிராம் நூற்றி முப்பது மில்லி இல்லை ஒரு கிராம் நூற்றி இருபது மில்லி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் இது. பாருங்க, இன்னுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு டிசைன். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பெரியவங்க ஒரு ஆஃபீஸ் கோயிங்கெல்லாம் வந்து போடுறதுக்கே இது நல்லா இருக்குங்க. ஒரு கிராம் நூற்றி இருபது மில்லி இருக்கு இந்த ஒரு கலெக்ஷனும் கூட. அடுத்த ஒரு பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு ஸ்டார்ல செயின் மட்டும் கொடுத்து கீழே வந்து ஒரு பால்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. கியூட்டான ஒரு கலெக்ஷன், எலகண்ட் லுக்ல இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி எழுபது மில்லி மட்டும் தான் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிக்குள்ள உங்களுக்கு இந்த ஸ்டெட்டை வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். இது பாருங்களேன், கண்டிப்பாக இது வந்து பெரியவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். இதே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஒரு கலெக்ஷனோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கிராம் ஐம்பது மில்லி தான் இருக்குங்க. பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அதுலேயே பாருங்க, ஒரு ஹார்ட் ஷேப்பில் இந்த ஒரு கலெக்ஷனோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி ஒரு வெயிட் தான் இருக்குது. நான் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆவரேஜ் நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே நான் காமிக்கக்கூடிய இந்த ஸ்டெட் எல்லாமே நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாங்க. நம்ம Priyas Review சேனலில் டெய்லியுமே நவரத்னா ஜுவல்லரியோட லைவுமே வந்துட்டு இருக்குங்க. லைவ் ஒரு மூணு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்கள் பார்க்க முடியும். லைவ் பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மூணு டு ஆறு கண்டிப்பாக வந்து ரெடியாக இருந்துக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க. Thanks for வாட்சிங்.